ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. போன வாட்டி என்ன பார்த்தோம்? அம்மா உன் கருணை அரக்கிகளை கூட மன்னிக்கிற, காக்கா அசுரன் உன்னை தேட உன்னுடைய மார்பகத்தை பிராண்டினவன் கூட நீ மன்னிக்கிற. அப்பேற்பட்ட நீ என்னையும் மன்னிச்சு, ஏன்னா நான் தப்பு பண்ணக்கூடியவன் தான், என்னையும் மன்னிச்சு என்னை ஏற்றுக்கணுமா அப்படின்ட்டு அவரோட பற்றி அவரோட கருணையை பற்றி வேதத்தோட தலையிலேயே உன்னுடைய திருப்பாதம் சூடிய மலர்கள் தான் இருக்குமா அப்படிங்கிறதான் அழகாக பாடின்ற தியான ஸ்லோகத்தில். க அவரோட கருணையை பற்றிலையும் அவரோட பிரபாவத்தை பற்றியும் சொல்லி மாலல் அவருக்கு. இந்த இருபத்தஞ்சாவது ஸ்லோகத்தில் என்ன சொல்ல போகிறாருன்னா, பல ஸ்ருதி கேட்குறவாளுக்கு என்ன நன்மை அதை தெரிஞ்சுக்கணும்னு. எல்லாருக்கும் பிரசாதம் வேணுமோன்னும் இல்லையா? யார் கடைசி வரலையும் பூஜைக்கு ஏன் முடி முடிக்கிற வரலையும் வெயிட் பண்ணுவான்னா பிரசாதம் கொடுப்பா அப்படிங்கிறத தான். அந்த பிரசாதம் தான் இந்த பலஸ்ருதி. என்ன பிரசாதம் நம்ம கிடைக்க போகிறது, வாங்க பார்க்கலாம். உபசித குரு பக்தேருத்திதம் வெங்கடேசாத் கலிகலுஷ நிவ்ருத்யை கல்பியமானாம் பிரஜானாம் சரசஜனிலயாய சோஸ்திரமேதத் படந்தஹ சகலகுச்சலசீமாः சார்வபௌமா பவந்தி.
इति ஸ்ரீமத்வேதாந்ததேசிகவிரசிதா ஸ்ரீஸ்துதிஹ.
நமஸ்காரம். ஃபஸ்ட்டு நம்ம சுவாமியை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறா. அவளுக்காக இது ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் சாமியை சுவாமியை பற்றி. இது முதலையே சொல்லியிருக்கணும். சரி, கடைசி முடிக்கும் போதாவது நம்மளாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால வாங்க கேட்கலாம்.
நம்ம சுவாமி வேதாந்த தேசிகர் சோமயாச்சி அனந்தசூரி மற்றும் தோத்தாத்திரி அம்மாள் தம்பதியருக்கு வந்து திருப்பதி திரு வெங்கடாமுடையானோட அவதாரமேவே
ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு
பிரபவ வருஷம் புரட்டாசி மாதம் ஸ்ரவண நட்சத்திரத்தில் சுபதினத்தில் இங்கே தூப்புல் அப்படின்ற காஞ்சிபுரத்தில் இருக்கிற தூப்புல்ல அவதரிச்சார். இவரை பற்றி இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, இவர் தம்பதிகளுக்கு குழந்தை கிடையாது. அனந்த சூரிக்கும் தோத்தாத்திரி அம்மாவுக்கும் திருப்பதிக்கு போகும்பொழுது இந்த தோத்தாத்திரி அம்மாவுக்கு ந கனவு கனவு வந்தது.
அந்த கனவுல சாக்ஷாத் திருவேங்கடமுடையான் தன்னுடைய கண்டாமணியை அவளுடைய வயத்தில் தூக்கி போடுற மாதிரி ஒரு கனவு.
ஒன்றுமே புரியல. ஆத்துக்கார்கிட்ட சொல்கிற அந்த சமயத்தில் ஒரே பரபரப்பை, பெருமாளோட மணியை காணோம்னு. அப்போ வந்து ஜீயர் சுவாமிகளுக்கு இவரோட திருமுகத்தை பார்த்து கண்டுபிடிச்சிட்டாரு. பெருமாள் வந்தாரம்மா உன்னோட கன சொப்பனத்தில், நான் ஆமாம் இந்த மாதிரி என்னோட மணி அவரோட என்னோட வயிற்றுல அடிச்சா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் கவலைப்படாத, அடுத்த வருஷத்துல புரட்டாசி மாதம் ஸ்ரவண நட்சத்திரத்துல பெருமாள் அவதாரமே உனக்கு கண்டாமணி அவதாரமா பிறப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் சாநித்தியத்தையுமே பிறந்தவர் தான் இந்த தேசிகர். இல்லாட்டி வந்து இப்பேற்பட்டதெல்லாம் சொல்ல முடியுமா சொல்லுங்க. சின்ன வயசுலேருந்தே பாஷ்ய சிம்மாசனபதியான நடாதூர் அம்மாள் அனுகிரகத்தை பெற்று தன்னோட மாமா கிடாம்பி அப்புள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு சகல சாஸ்திரத்தையும் கற்றறிஞ்சிட்டாரு. ஸ்ரீ ராமானுஜ சித்தாந்தத்தை பரவ செய்து பிற மதங்களையும் பிரவச்சனம் செய்து சான்றோர்கள் வந்து ரொம்ப பூரிக்கும்படியும் அவரோட வாழ்க்கை அமைஞ்சிருந்தது. இவர் வந்து திருவேஞ்சிபுரத்துல கருட மந்திரத்தை செபித்ததுனால ஹயக்ரீவர் தரிசனம் கிடைச்சது நம்ம முன்னாடியே பார்த்தோம். கருட பஞ்சாட்சரத்தை படிச்சுட்டு தெய்வநாயக பெருமாளே தன் மீது சோஸ்திரம் கேட்டுக்க நவமணி மாலையும் அவருக்கு கொடுத்தாரு. கோவலூர் ஆயனாரை தரிசித்த பரவசத்தில் தேக்களிய ஸ்துதியும் இயற்றினார். இந்த திருவேங்கடமுடையார் சன்னதியில் வந்து தயாசத்தகம் அவர் பாடியிருக்காரு. எம்பெருமாளுடைய பெரும் சொத்து என்னன்னா நமக்கு தாகா அப்படின்ற அபிப்பிராயத்துல பிறந்ததுதான் வைராகிய சதகம் அப்படின்ற அபார கருணை கடலாக திகழ்ந்த சுவாமி ஒரு பிரம்மச்சாரிக்கு நம்மள இது மாதிரி ஸ்ரீஸ்துதி பாடியாரு. எல்லாம் இவரோட ஒரு வைபவம். அது மட்டும் இல்ல, ஒரு
ஒரு பாம்பாட்டி அவனால் ஏவப்பட்ட ஒரு விஷமைகள்லாம் ஏவப்பட்ட விட்ட அந்த பாம்பாட்டிக்கிட்ட அது சங்கபால நாகம் அதை வந்து பாவம் அவரை துரத்திட்டு போகிறது. அதை தன்னோட வசப்படுத்தி அதை கருடனை பிரார்த்திக்க கருடன் தோன்றி அதை எடுத்துன்னு போயிட்டார். அவனுக்கு ஒரே பயம், அந்த பாம்பாட்டிக்கு அந்த ஒரு பாம்பை வச்சு தான் பழைப்பு. யாரோ சொல்லி தேசிகரை டென்ஷன் படுத்தணுன்ட்டு பண்ணவருக்கு பாம்பு போயிடுத்த பழைப்புக்குன்னு திருப்பி சுவாமியை பிரார்த்திக்க மறுபடியும் இந்த சுவாமி கருட தண்டகத்தை அனுசரித்து அந்த பாம்பை மீண்டும் வர வைச்சார். பாருங்க, கருடன் எடுத்துன்னு போகிறதே பெரிய விஷயம், எடுத்துகிட்டு போயிடுத்து திருப்பி கொடுக்கறது எவ்வளோ பெரிய விஷயம், அதையும் பண்ணார் பாருங்க. இதை நம்ம இப்போ வரும் வரும் எபிசோடில் நம்ம இதை பார்க்கலாம். ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப பல பல நன்மைகள் தரக்கூடிய இந்த கருட தண்டகத்தை நம்ம அடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம்.
அற்புதங்கள் சொல்லி மாளாது. இப்பேற்பட்ட ஒரு பக்திக்கு சான்று, ஞானம், வைராகியம் எல்லாமே ஒருங்கிணைச்சு அமைச்ச நம்ம தேசிகரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுதான் ஒரு அஞ்சு நிமிஷம் இவரை நம்ம தெரிஞ்சுக்காத இருந்தா அதுக்கப்புறம் இதுக்குள்ள போகிறதுக்கு நமக்கு ஒரு தகுதி இல்லாத ஆயிடும். வாங்க இப்போ உள்ளுக்குள்ள போலாம். இந்த சோஸ்திரத்துல என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு சொன்னா, பொங்கி வரக்கூடிய பக்தி பெருக்கு அப்பேற்ப அப்ப யாருக்கான் பொங்கி வரக்கூடிய பக்தி மேலோங்கி இந்த தேசிகர் யாருக்கு பொங்கி இப்படி எழுதுவார்னா யாரு? சாட்சாத் நம்ம வேதாந்த தேசிகர் தான். இது எப்பேற்பட்டதுன்னா அந்த கலி தோஷத்தை நீக்கி நிம்மதி பெருமூச்சு விட முடியுமா? ஏன் இந்த ஸ்ரீஸ்ருதி? ஏன்னா தாயாரோட கருணையை காமிச்சு கொடுத்து அப்புறம் துயர் எழுது. ரொம்ப நாளா குகையில இருட்டிலேயே இருந்து தவிச்சவாளுக்கு ஒரு சின்ன ஒரு மெழுகுவர்த்தி வெளிச்சம் எப்படி ஒரு வெளிச்சத்தை கொடுக்கும், தாபத்தை நீக்கும், அந்த மாதிரி இது. எப்படி ஒரு அந்த மாதிரி பெருந்தேயரை பத்தி யார் யாரெல்லாம் சிந்திக்கிறாளோ, யார் யாரெல்லாம் அதை கேட்கிறாளோ யார் யாரெல்லாம் சொல்றாளோ இப்பேற்பட்டவாளுக்கு என்ன நடக்கும்னா, இங்க மட்டும் பேரும் புகழும் இருக்காதான், வைகுண்டத்துல போய் மகுடம் சூடிக்கலாமா. சக்கரவர்த்தி மகுடம். என்ன சக்கரவர்த்தி மகுடம்? கைங்கரியம் அப்படின்ற மகுடத்தை சூட்டி விடுவாளாம். தொண்டு செஞ்சு சந்தோஷமா இருக்கலாமா. உண்மையிலே அதுதான் வாழ்க்கை. நம்ம வந்து கண்ட வாழ்க்கை உழைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? நம்ம பாசுன்னு சொல்றோம், அவன் இஷ்டத்துக்கு ஆட வேண்டியிருக்கு இல்லையா? வேலைக்கு போறவாளும் ஐடில எல்லாம் பாருங்க, இத்தனை மணி நேரம் வேலை, இத்தனை மணி நேரம் கரெக்டாக வரணும். இதை விட இன்னும் பல விஷயங்கள், பல விஷயம் செக்டார்ஸ்ல பாஸ் கிட்ட வேலை பண்றதுன்றது பெரிய கஷ்டம்தான். என்னைக்கு வேலையை விட்டு எடுப்பான்னு தெரியாது. எப்ப பாரு சின்சியரா இருக்கணும், லேட்டா போனா பதில் சொல்லணும். இந்த மாதிரி பல சிக்கல் நம்ம மாட்டின்னு முழிக்கிறோம் இல்லையா? இன்னொருத்தன் கிட்ட லட்சுமியை எதிர்பார்த்தாலே எப்படி நமக்கு பத்தும்? சாட்சாத் மகாலட்சுமியை பிடிச்சிட்டா எவன்கிட்ட நம்ம கை கொட்டி கூழ கும்பிடு போடணும் சொல்லுங்க. அதை தான் நம்ம தேசிகர் சொல்லி கொடுத்துருக்காரு. யாரையுமே கை கட்டி கூழ கும்பிடு போடாதீங்க, மகாலட்சுமி சேவிங்கோ அப்படி நம்ம நினைச்சுக்கலாம். அப்ப அந்த மகாலட்சுமி பொழிவாளன்னா வழி காட்டுவா இல்லையா? வழி காமிக்கிறது தானே முக்கியம். நல்ல வழி காட்டணும் இல்ல, நிம்மதியான வழியா, ஆத்ம திருப்தியான வழியா, நேர் வழியா, நியாயமான வழியா காட்டணும்ல. அந்த வழியை காட்டக்கூடியவள் தான் நம்ம ஸ்ரீ மகாலட்சுமி. எல்லாத்துக்கும் மேல பெருமாளுக்கு தொண்டு செய்யற பாக்கியம் கிடைச்சா நம்ம லைஃப்ல ஒத்தத்தருக்கும் அதுதானே அச்சீவ்மெண்ட். பெருமாள் அடையிறது தானே அச்சீவ்மெண்ட். வேற என்ன அச்சீவ்மெண்ட் இருக்கு வாழ்க்கையில நமக்கு? அந்த பெரிய சாதனையை நமக்கு கொடுப்பாளாம். இதுதான் பலஸ்ருதி.
கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.
ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. நானும் தொடர்ந்து இருபத்தஞ்சு நாள் அம்பாள் பிரேக் இல்லாத சொல்றதுக்கு பெரிய பாக்கியம் கொடுத்தா. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். எத்தனையோ அன்பர்கள் கேட்டு என்னோட சேனலுக்கு எத்தனையோ பேர் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி ஜெய் ஜெய்மாம் லக்ஷ்மி ஜெய் ஸ்ரீமன் நாராயணா அப்படின்னு சொன்னதுக்கு நான் ரொம்ப என்னோட என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப thanks. வழக்கம் போல் இதோட முடிஞ்சிடக்கூடாது நம்ம சேனல்.
அடுத்தது ஸ்மரிச்சாலே வியாதி போகும் கருட கருட தண்டகத்தை பற்றி சொல்லலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப விசேஷம் கேட்குறவாளுக்கு சொல்கிறவாளுக்கும். அதுவும் ஒரு ஒரு ஸ்லோகமாக நம்ம நல்லா அனுபவிக்கலாம்.
இது அப்படியே விட்டுறக்கூடாது. இந்த லக்ஷ்மி ஸ்ரீ ஸ்ருதியை தேசிக தூக்கி நிறுத்தினதை நீங்களுமே நாலு பேருக்கு பரப்பணும், நிறைய பேருக்கு அனுப்பணும், சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கி கொடுக்கணும் இல்லையா? அதுதானே நீங்கள் வந்து ஒழுங்காக கேட்டீங்க அப்படிங்கிறதுக்கு எனக்கு தெரியும் இல்லையா? கண்டிப்பாக எல்லாருக்கும் அனுப்புங்க. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.
ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.